ம் இருபத்தேழு நட்சத்திரத்துல நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போற சூட்சுமம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய ஆறாவது நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா காரிய அனுகூல நட்சத்திரம், காரிய வெற்றி நட்சத்திரம், தெய்வ அனுகூல நட்சத்திரம் சொல்லுவோம். சாதகமான நட்சத்திரம் அப்படின்னு பஞ்சாங்கத்துல வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். சாதகம்னா என்ன? அந்த தெய்வமே நமக்கு சாதகமா வரணும் அப்படிங்கறதுக்காகவும், அந்த தெய்வத்தை இப்ப நம்ம மனுஷங்க தானே, எல்லாருமே மனுஷங்க தானே, எப்படியும் நிறைய தவறுகள் பண்ணியிருப்போம். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ண தவறுகளை மன்னிச்சு எங்களுக்கான வாய்ப்பை கொடுங்க, எங்களுக்கு வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு கொஞ்சம் இறங்கி வந்து எங்களுக்கு உதவி பண்ணுங்க, எங்களுடைய கோரிக்கையை ஏத்துக்குங்கன்னு அந்த காலத்துல நிறைய தவங்கள் பண்ணாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம அரக்கர்னு சொல்லக்கூடியவங்க கூட சிவனை நினைச்சு தவம் பண்ணி சாகாவரம் எல்லாம் வாங்கி அதுக்கப்புறம் அதுல நிறைய விஷயம் நடந்திருக்கும். வரலாறுகள் நிறைய கொடுக்கப்பட்டிருக்குல்ல. அப்போ அஹ் வேண்டவன் நல்லவனா கெட்டவனான்னு சாமி பாக்குறது இல்ல. அந்த வேண்டுதல் இருக்கிற உண்மை அவங்கள ம இருந்துச்சுன்னா அந்த சாமியை இறங்கி வந்து நம்மளுக்கு வர கொடுக்குங்கிறது தான் அந்த காலத்துல எடுக்கப்பட்ட விஷயங்கள். அதே சாமி வரம் கொடுத்து அது கெட்டவனா இருந்தாலும் அது நிலைக்கிறது இல்லை. அதே வரத்தை சாமி வேற ஒரு விஷயத்துல இருந்து எடுத்துக்கிறதுக்கும் நமக்கு முன் உதாரணங்கள் வந்து நிறையவே கொடுக்கப்பட்டிருக்குங்கிறதா அதோட அர்த்தம். அப்போ ஒரு தெய்வத்தையே வசியம் பண்ணக்கூடிய விஷயம் தான் இப்ப நம்ம சொல்ல போறோம். சாதகம்னா என்ன? நமக்கு சாதகமா மாத்திக்கிறது தானே. அப்போ நம்ம நட்சத்திரத்துக்கான ஆறாவது நட்சத்திரத்தை நம்ம கெட்டியா புடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா நம்மளுடைய வெற்றி வந்து கண்டிப்பா கிடைக்கும். அதுல பல ரூட் இருக்கு. நான் ஜாதக ரீதியா எப்படி பார்ப்பேன்னு அந்த ரூட்டு சொல்லிடுறேன். இப்ப ஜென்ரலா உள்ள போறதுக்கு முன்னாடி ஆஹ் நம்மளுடைய ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி நின்ற நட்சத்திரம் ஒண்ணு இருக்கும். அந்த நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரத்தை கெட்டியா புடிச்சிட்டோம்னா முழு வெற்றி. புரியுது இல்லைங்களா?
சூப்பர்.
உங்க ஜாதகத்துல ரெண்டாவது அனுகூல நட்சத்திரம் ஒண்ணு இருக்கு. உதாரணத்துக்கு என்னோட ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதி நின்ற நட்சத்திரம் யாருன்னு கேட்டீங்கன்னா குரு. அவர் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கார். புரியுதுங்க? சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனி. பூச நட்சத்திரம் தான் எனக்கான நட்சத்திரம் அனுகூலம். அப்போ அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வம், அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான விஷயத்த நான் கெட்டியா புடிச்சேன்னா எனக்கு தனம், பணம், குடும்பம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் அதோட அர்த்தம் அப்படின்னு அர்த்தம்.
நேயர்கள் உங்களுடைய ராசி நட்சத்திரம் என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க.
இது லிங்க் அனுப்பிச்சிட்டீங்களா?
அதுக்கான விஷயங்களை இப்ப ஷேர் பண்ணுவாரு.
ஆமா, ஒரு நிமிஷம்.
ஆஹ் நீங்க என்ன ராசி நட்சத்திரம்ன்றதை கமெண்ட் பண்ணாதான் இப்போ உங்களுக்கு விஷயங்கள் ஷேர் பண்ண முடியும். மறக்காம எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா?
ம் நிச்சயமா சார்.
பார்த்துட்டு இருக்க நேயர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் விரிவான பலன்கள் வரப்போகுது.
இன்னும் ரெண்டெப்தா போய் உங்க ஜாதகத்துல பத்தாம் அதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரத்தையும் பிடிக்கலாம். ஒரு திருமணமே உங்களுக்கு நடக்கல அப்படின்னா ஏழாம் அதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரத்தை எடுக்கலாம். உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா அஞ்சாம் அதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரம். இந்த மாதிரி உங்க இன்டெப்தா, ஏன்னா இதுல ஜோதிடம் படிக்கிற மாணவர்களும் பார்த்துட்டு இருப்பீங்க, ஜோதிடர்களும் பார்த்துட்டு இருப்பீங்க, அவங்களுக்கும் இது போகட்டும் அப்படிங்கறக்காக ஜோதிடம் தெரிஞ்சவங்க அந்த ரூட்டை ஃபாலோ பண்ணிங்க. ஐயா எங்களுக்கு எதுவுமே தெரியாது, அஸ்வினி நட்சத்திரம் மேஷராசி மட்டும்தான் சார் எனக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக இப்ப நம்ம கொடுக்க போற விஷயத்த வந்து நல்லா எழுதி வச்சுக்கோங்க. உங்க வீட்டுல எப்படி மினிமம் எப்படி நாலு நட்சத்திரக்காரங்க நிச்சயமா இருப்பாங்க இல்லையா, அஞ்சு நட்சத்திரம் கட்டாயம் ஒரு வீட்டுக்குள்ள வந்துடும் சார். மகரம், ரிஷபம், கன்னின்னு எப்படி பார்த்தாலும் ஒரு ஃபேமிலிக்குள்ள நாலு நட்சத்திரங்கள் நாலு ராசிகள் வந்து நிச்சயமா வந்துடுது. ஆனால் இப்ப கொடுக்க போற விஷயங்கள் எல்லாமே அழகா எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா இப்பதான் ஸ்டார்ட் பண்ண போறோம். வீடியோ பாக்குறவங்க அதை எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும். ரொம்ப எளிமையான விஷயங்கள் தான் நம்ம கொடுக்க போறோம். பொதுவாகவே ஒரு கோவில், புரியுது இல்லைங்களா, நம்ம கோயிலுக்கு போகும்போது என்ன பொருள் வாங்கிட்டு போகணும்னு நம்ம கோயிலுக்கு பொதுவாகவே விருப்பப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். அது நீங்க எப்பவும் போல வாங்கி கொடுத்துட்டு இருங்க. ஒரு சில பேர் என்ன வாங்கி கொடுத்துட்டு இருக்கலாம், ஒரு சில பேர் பூ ரெகுலரா வாங்கி கொடுத்துட்டு இருப்பீங்க, ஒரு சில பேர் சங்கடகர சதுர்த்திக்கு வந்து வாங்கி கொடுத்துட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி வந்து ஒரு சில பேர் வந்து ஒன்று ரெகுலரா பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா, அதை எப்பவும் போல பண்ணிக்கோங்க. அதுல எந்த விதமான ஒரு குறையும் இல்லை. இப்போ நம்ம சொல்ல போறதையும் சேர்த்து ஏடு பண்ணீங்கன்னா அக்யூரேஷனா ஒரு பவர் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதான். இப்போ உதாரணத்துக்கு நம்ம முருகனை எல்லா நாளும் போய் கும்பிடுறோம். ஆனா கிருத்திகை நட்சத்திரத்தன்னைக்கு வரும்போதோ ஒரு சஷ்டி அன்னைக்கு வரும்போதோ நம்ம இன்னும் தனி சிறப்பா நம்ம போய் கும்பிடுறோம் இல்லையா, இதே போலதான் எல்லா நாளும் அம்மனுக்கு பவர் இருந்தா கூட திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை பௌர்ணமி அன்னை நாட்கள்ல அம்மனுக்கு கூடுதல் சக்தி இருக்குன்னு நம்ம கூடுதல் வைப்ரேஷன் கிடைக்குது இல்லையா, அதே மாதிரிதான் நார்மலா நீங்க பண்ணிட்டு இருக்கிற விஷயங்கள் எப்பவுமே பண்ணுங்க. நான் அது எதுவுமே வேணாம்னு சொல்ல, இதே ஏடு பண்ணுங்க. இன்னும் அழகா சாமிக்கு பக்கத்துல நம்ம போகலாம். நம்ம சாமி நம்மளை கண்ணை திறந்து ஓ இவனா வா அப்படின்னு அழகா நம்மளை கூப்பிடும் அப்படிங்கிறதான் இதோட அர்த்தம். புரியுது இல்லைங்களா? இப்போ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கான விஷயம், உங்கள் ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதி கிருத்திகை நட்சத்திரத்தில் இருந்தாலும் சரி, அல்லது லக்ன புள்ளி கிருத்திகை நட்சத்திரத்துல மேஷத்துல வந்தாலும் சரி, நீங்க ரிஷபத்துல இருந்தாலும் சரி, கிருத்திகையில லக்ன புள்ளி ரெண்டாம் அதிபதி கிருத்திகை நட்சத்திரத்தில் இருந்தாலும் உங்கள் ராசி கிருத்திகை நட்சத்திரம் ரிஷப ராசியா இருந்தாலும், இந்த கிருத்திகை பத்தி நம்ம பேசணுங்க. துரு துருன்னு இருக்கிற நட்சத்திரம் சூரியனோட நட்சத்திரம், இந்த ஸ்நாக்ஸ் பிரியர்கள்னு சொல்லுவோம். சூரியனோட நட்சத்திரத்துல கிருத்திகை, உத்திரம், உத்திரம் இந்த மூணுமே நொறுக்கு தீனி நட்சத்திரம்னு சொல்லுவோம். எப்பவுமே ஏதோ ஒன்று அந்த நொறுக்கு தீனி அழகா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க அந்த நட்சத்திரத்துல. இந்த கிருத்திகை ரொம்ப ஸ்பெஷல். உணவை விட வீட்டில் இருக்கிற ஸ்நாக்ஸ் மேலதான் ரொம்ப ஆசையா இருக்கும்.
எப்படி அவங்க இருப்பாங்க அப்படின்னா, சிறு வயசுல சிறு வயசு குழந்தை கிருத்திகை நட்சத்திரக்காரங்க நிறைய பேர் உங்க வீட்டில் இருப்பாங்க பாருங்களேன், சூடாக காஃபி குடிச்சிட்டு இருப்பாங்க. அப்படியே அப்படியே ஆப்போசிட் அந்த பக்கம் நீங்கள் பாயசத்தை கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க, சூடாக போண்டா சாப்பிடுவாங்க. அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷத்துல கேக்கு கொண்டு வந்தாலும் சாப்பிடுவாங்க. அப்போ இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உணவு ரொம்ப பிடிக்கும். அப்போ கிருத்திகை நட்சத்திரத்துல உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்காங்க, இல்லை ஒரு பையன் படிக்க மாட்டேறான்னா அவனுக்கு நீங்க மெயினாக பண்ணி தர வேண்டியது ஸ்நாக்ஸ் தான். கரெக்டாக டியூஷன் போறானா படிக்கும்போது அழகா தட்டத்துல கொண்டுட்டு வந்து ஒரு ஸ்நாக்ஸை போட்டு வச்சிங்கன்னா துரு துருன்னு படிப்பான். புரியுது இல்லைங்களா? இது டிப்ஸுங்கிற நோட்டில் நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த உணவை விட ஸ்நாக்ஸ் பிரியர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால கிருத்திகை நட்சத்திரம் சூரியனோட நட்சத்திரம், அது ரிஷபத்தில் இருக்கும். கலையை ரசிக்கிறவங்க இந்த கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாமே அந்த கிருத்திகையில பெரும்பாலும் இந்த ரிஷபத்துல இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா எங்காவது பக்கத்துல மாடு கட்டியிருந்தா அந்த மாடை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ரிஷப சம்பந்தப்பட்டாலே பக்கத்துல மாடு வந்துடும். நீங்க எவ்வளோ பெரிய டவுன்ல குடியிருந்தீங்கனாலும் அங்க பக்கத்துல வந்து மாடு சம்பந்தப்பட்டே தரும். அது கிருஷ்ணனோட வீடு, புரியுது இல்லைங்களா? அப்போ அந்த இயற்கையை நேசிக்கிற நட்சத்திரத்துல கிருத்திகை வந்து இருக்கும். கிருத்திகை ஒன்று மேஷத்துலையும், கிருத்திகை ரெண்டு மூணு நாலு பாதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நமக்கு ரிஷபத்துல இருக்கும், உடஞ்ச நட்சத்திரம். அப்போ வந்து உடல்ல ஒரு தொந்தரவு ஒரு ஆறு வயசு வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கும். ஆறு வயசு வரைக்கும் மெடிக்கல் போகாத கிருத்திகையே இல்லை. வீட்டில் ஏதோ ஒரு வகையில் மெடிக்கல் செலவு கொடுத்துட்டே இருக்கும். ஆறுக்கு அப்புறம் கண்டிப்பாக நல்லா இருக்காங்க. இதுவும் என்னோட சுய அனுபவத்தில் எடுத்துக்கிட்ட விஷயம் தான். அதனால கிருத்திகை நட்சத்திரத்துல உங்க வீட்டில் ஒரு குழந்தை இருக்கு, வீட்டில் மெடிக்கல் செலவு வந்துட்டே இருக்கா, ஆறு வயசு வரைக்கும் அது இருக்கும். ஆனால் குறைக்கிறதுக்கான விஷயத்தை இப்போ நம்ம சொல்ல போகிறோம், கொடுக்க போகிறோம். இதை பயன்படுத்திக்கிங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வந்து கொடுக்கும். ஆனால் கிருத்திகை நட்சத்திரத்துல அது சூரியனோட நட்சத்திரம் ப்ளஸ் அது சுக்கிரனோட வீடாக வர்ற காரணத்தினால நல்ல ஆளுமை திறமையோட வருவாங்க, சிரிச்சியே மயக்கி போடுவாங்க அப்படின்னு அர்த்தம். தொட்டு தொட்டு தான் பேசுவாங்க. கிருத்திகை உத்திரம் உத்திராடம் சூரியனோட நட்சத்திரத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ஆஹ் இப்படி தட்டிட்டு வேண்டாம் மச்சான் என்னடா பண்ற அப்படின்னு அந்த ஆண் பெண் பேதம் இல்லாம தொட்டு பேசுவாங்க. இதை நம்ம தப்பா எடுத்துக்க கூடாது. இப்போ இதை கவுன்சிலிங்க்கு நான் யூஸ் பண்ணுவேன். ஆஹ் ஒரு ம கணவர் வராரு, சார் என் மனைவி மேலே எனக்கு ஒரு பிடிப்பு இல்லாமல் இருக்குது சார். சார் என்ன சார் சொல்லுங்க சார், அந்த பொண்ணு தங்கமான பொண்ணாச்சு சார், என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை? இல்லை சார் என் பொண்ணு என்னோட மனைவி வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு கிட்டலாம் ரொம்ப உரிமையாக பேசுகிறா, எனக்கு அது பொசிசிவாக இருக்குது, அதுவே எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் சந்தேகமாக மாறிட்டு இருக்குன்னு சொன்னார். சிம்பிள் விஷயம். அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரத்துல கன்னியில வந்து பிறந்திருக்கு. அப்போ இயற்கையாகவே நான் சொன்ன சூரியனோட நட்சத்திரத்தை சொல்லி மூணு நட்சத்திரமே அப்படித்தான். மூணு நட்சத்திரத்துல பிறந்த பெண்களா இருந்தாலும் ரொம்ப யதார்த்தமா இருப்பாங்க. அவங்க தப்பான நோக்கத்துல பழகுறதே கிடையாது. ரொம்ப யதார்த்தமா எல்லாரும் நல்லவங்க, அண்ணன் தம்பி அப்பாங்கிற பாசத்துல அந்த பொண்ணு வந்து நம்ம ஃப்ரெண்ட், நம்ம வீட்டுக்காரருடைய ஃப்ரெண்டு எனக்கு அண்ணா அப்படிங்கிற ரூபத்துல அந்த பொண்ணு பேசுது. பட் இவர் தப்பா எடுத்துக்கிட்டார். இல்லைங்க, அவங்க நேச்சர் அதுதாங்க, அவங்க திருமணத்துக்கு முன்னாடி இப்படித்தான், திருமணத்துக்கு பின்னாடி இப்படித்தான், அதை நீங்க தப்பான கண்ணோட்டத்துல பார்க்காதீங்க, அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுன்னு சொல்லி புரிய வச்சு அதுக்கப்புறம் சில சம்பவம்லாம் சொல்லி ரியலைஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஆமா இல்லைன்னு அப்புறம் அவருக்கே புரிய வச்சோம். அதனால இந்த கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தாலே அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், அப்படி தொட்டு பேசுறது, ஃப்ரெண்ட்ஸ் கூட அப்படியே இணக்கமா பேசுறது, கை போட்டு பேசுறது எல்லாம் வரும். அது அவங்க குணம். நட்சத்திரம் தாங்க நம்மளை இயக்கும், வேற எதுவுமே இயக்காது. நம்ம லக்னம் என்ன வேணாலும் இருக்கலாம், நம்மளோட லக்னாதிபதி என்ற நட்சத்திரம் தான் நம்மளை இயக்கும். அதனால நட்சத்திரத்துக்கு என்னைக்குமே தனி சிறப்பு இருக்கு. அதனால நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரத்தை பிடிக்கிறதுக்காக தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்போ அந்த கிருத்திகை நட்சத்திரத்தோட வரிசையில அது கிருத்திகை கார்த்திகை அப்படின்னு சொல்லுவோம். சில பேர் கிருத்திகைன்னா தெரியாதும்பாங்க, சார் நான் கார்த்திகை நட்சத்திரம் சார் வேற சொல்லுவீங்க. அதுக்காகத்தான் லைக் போட்டிருந்த தங்கங்களா. ஓகே, இப்போ கிருத்திகை நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருக்கீங்க. என்ன கோவிலுக்கு வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும், என்ன பொருள் நாங்கள் வாங்கி கொடுத்தா அந்த சாமியை வந்து எங்க பக்கம் இழுக்க முடியும், இல்லை சாமி எங்க கடைக்கன் பார்வை நம்ம மேல விளை வைக்க முடியும் அப்படின்னு வந்து தூண்டா விளக்குன்னு சொல்லுவோம். தூண்டா விளக்கு வேற, இந்த கற்பூர தட்டு வேற. தூண்டா விளக்குன்னா இந்த அழகா நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த தூண்டா விளக்கு முறையில் நீங்க வாங்கி கொடுக்கலாம். இந்த கீழே நான் ஏழு நாலு மூணுன்னு இப்படி இருக்கும், அழகா அந்த பெருசா தீபாரணம் காமிப்பாங்க இல்லையா, அதுதான் தூண்டா விளக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அந்த விளக்கு நீங்க வாங்கி கொடுத்து இதை நீங்க பண்ணலாம். விளக்கு வகையில நீங்க எது வேணாலும் நீங்க பண்ணலாம். கிருத்திகை சூரியனோட நட்சத்திரமா இருக்கிற காரணத்தினால விளக்கு சார்ந்த பொருட்களை நீங்க வாங்கி கொடுக்கலாம். தூண்டா விளக்கு அப்படின்னு அர்த்தம். கிருத்திகைக்கு உண்டான பலன்ல சொல்லியிருக்கோம், அவங்க ஸ்நாக்ஸ் பிரியர்களை சொல்லியிருக்கோம். நீங்க வந்து துணி எடுத்து கொடுக்க வேணாம், ஒரு கிலோ மிச்சர் வாங்கிட்டு போய் அழகா ஒரு ஆப்பிள் ஆரஞ்செல்லாம் வாங்கிட்டு போய் அவங்க முறைப்படி அழைச்சிங்கனாலே கல்யாணத்துக்கு வந்துருவாங்க. புரியுது இல்லைங்களா? அவங்க சாப்பாட்டுக்கு இல்லை, அதை மதிக்கிறாங்க, உணவை மதிக்கிறாங்க. தனக்கு பிடிச்ச விஷயத்த ஒருத்தர் செய்யும் போது அதுக்கு ரெஸ்பான்சிபிள் கொடுப்பாங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்காகத்தான் இந்த நட்சத்திரத்துக்காக நம்ம சின்ன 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 பாயிண்ட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. டைமுக்குள்ள கொடுக்குறதா குட்டி குட்டி பாயிண்ட்ஸ் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கேன். தனியாக ஒரு சாப்டர் எடுப்போம். அப்போ வந்து இந்த நட்சத்திரத்துக்கு வந்து தூண்டா விளக்கு வந்து நீங்க கோவிலுக்கு பண்ணி கொடுக்கும்போது வந்து கண்டிப்பா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு விஷயம் எடுத்துக்கலாம். இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்க பூ ஏதாவது வாங்கிட்டு போகணும்னா என்ன சார் பூ வாங்கிட்டு போகணும்னா பன்னீர் மலர், பன்னீர் ரோஸ் அப்படின்னு வச்சுக்கலாமே. ஓகே, பன்னீர் மலர். ஏன்னா இந்த கிருத்திகையில பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பூச நட்சத்திரம் தான் ஆறாவது நட்சத்திரமா வருது. அப்போ பூச நட்சத்திரத்துக்கான விஷயம் தான் இப்ப நான் சொல்லிக்கிற இந்த மலர் வந்து சொல்லியிருக்கேன். புரியுது இல்லைங்களா? அப்போ இவங்க பூசத்தை பிடிக்கணும். பூசத்துல பிறந்த ஒரு கேரக்டர் இவங்க பக்கத்துல இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வளர்ச்சி. பூசத்துல பிறந்த ஒரு அண்ணனாவோ தம்பியாவோ மாமனாவோ மச்சானாவோ இருக்கலாம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க இவங்க கூட இருந்தாங்கன்னா அந்த கடவுளே நமக்கு பக்கத்துல இருக்கிற மாதிரியும் போற விஷயத்த சாதகமா நமக்கு பண்ணி தரதுக்கான விஷயம் தான். இது ஒரு இன்டர்வியூக்கு போறீங்க, நீங்க கிருத்திகை நட்சத்திரமா இருக்கீங்கன்னா இந்த பூ வாங்கிட்டு போய் சாமிக்கு பக்கத்துல இருக்கிற விநாயகர் கோயில் கூட அழகா கொடுத்துட்டு கும்பிட்டு போங்களேன், நிச்சயமா நமக்கான நல்ல விஷயம் கண்டிப்பா கிடைக்கும். அதனால வந்து இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க பன்னீர் மலர் கோவில்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். என்ன கிழமை வாங்கி கொடுக்கலாம்? ஞாயிற்றுக்கிழமை, சூரியனோட கிழமை இல்லைங்களா?
அப்போது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து அதை பண்ணி கொடுக்கும்போது அந்த சாமிக்கு வந்து நீங்கள் பூ கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் வந்து வந்து அது கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த பன்னீர் மலர் பூ வந்து நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சேஞ்ச் ஓவர் வந்து நிச்சயமாக கிடைக்கும். என்ன உணவு தானமாக கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? சாம்பார் சாதம் தானமாக கொடுக்கணும். புரியுது இல்லைங்களா? சாம்பார் சாதம், சாம்பார் சாதம். அப்போ கோவில்ல கொடுக்க வேண்டிய பொருள் தூண்டா விளக்கு, பூல பன்னீர் மலர், உணவுல சாம்பார் சாதம். இந்த மூணு விஷயத்த இந்த கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்த நபர்கள் வந்து இதை நம்ம பண்ணும்போது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அவங்க பண்ணும்போது கூடுதல் தனிச்சிறப்பு கொடுக்கும். இப்போ சொல்றேன், திருமண விஷயத்துக்கா இருக்கலாம், தொழில் விஷயத்துக்கா இருக்கலாம், என்ன விஷயத்துக்கு வேணாலும் இதை பண்ணுங்க. இது சாதகம்னு சொல்லிட்டேன். நீ என்ன கேட்குறீங்களோ அது கிடைக்கும். பிரிஞ்ச கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்கு, பையன் படிக்கிறதுக்கு, இந்த மாதிரி மன அழுத்தத்துலேருந்து வெளியே வர்றதுக்கு, இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் இந்த ஆறாவது நட்சத்திரத்தை நம்ம கும்பிடும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் கூடுதல் தனிச்சிறப்பு யோகத்தை நிச்சயமாக கொடுக்கும். அதனால வந்து இந்த விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இது நிறைய பயன் கொடுக்குற விஷயமா இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து நமக்கு வந்து வரப்போகுது. அதனால் அதை அப்படியே கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் நம்ம பார்க்கணும் இல்லையா? லைக்ஸ் எல்லாம் கரெக்டாக வருதா? எத்தனை லைக்ஸ் வந்துட்டு இருக்கு?
இது வரைக்கும் முப்பத்தஞ்சு.